Ilaknathil Guru இருப்பதால் என்ன நன்மை? எந்த லக்கணம் ஆயினும் லக்கணத்தில் குரு இருப்பது சிறப்பு. குரு திக்பலம் அடைவார். லக்கினம் வலுவடையும். ஒரு அவயோக கிரகத்தின் தசாவா பாதிப்பினை தரக்கூடிய வகையில் நடக்கிறது என்றாலும் பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் தன்னை காத்து கொள்ள முடியும். லக்னாதிபதி நண்பரான ஒரு யோக கிரகத்தின் தசை நடக்கிறது. லக்னாதிபதியும் நல்ல நிலையில் உள்ளார். லக்கணம் குருவின் இருப்பதால் வலுப்பெறுகிறது. கூடுதல் நன்மையும் பெறுவீர்கள். இது மட்டுமின்றி குருவின் பார்வை 5, 7, 9ஆம் பார்வையால் நல்ல குழந்தைகளையும் நல்ல வாழ்க்கை துணையும் மற்றும் நண்பர்களையும் நல்ல தந்தை தெய்வ அனுகிரகத்தால் எதையும் நல்ல முறையில் அனுபவிக்கக்கூடிய நன்மை போன்றவற்றை பெறுவீர்கள். எவ்வளவு இக்கட்டான நிலையிலும் உங்களுக்கு கரம் கொடுக்க, உங்களை உயர்த்திவிட ஒருவரிடம் நிச்சயம் இருப்பார். லக்கண ரீதியாக நல்ல தசா ஆதிபத்தியனை பெற்ற குரு லக்னத்தில் இருப்பதும் இன்னும் கூடுதல் நன்மை. எவ்வளோ இக்கட்டான நிலையிலும் தாழ்ந்த விஷயங்களை செய்து விட மாட்டீர்கள். உங்கள் பெயருக்கோ மதிப்பு மரியாதைக்கோ உங்கள் வாழ்நாளில் இறுதி வரை பங்கம் ஏற்படாத போவதில்லை. லக்னத்தில் குரு இருந்தும் நீங்கள் மேற்கொண்ட எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல பலன்களை உணராத பட்சத்தில் சனி அல்லது ராகுவால் குரு பாதிப்படைந்திருப்பார். குருவை வலுப்படுத்தும் வழிபாடுகளின் கவனம் செலுத்துவதோடு குருவிற்குரிய வாழ்வில் பரிகாரங்களையும் செய்து வாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறுவதை நீங்களே உணர்வீர்கள்.